அதிசயங்கள் நிறைந்த உலகம் இது. இந்த உலகில் இன்றும் பல அதிசய நிகழ்வுகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. அதற்கான விடையும் தேடப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன. அப்படி ஒரு அதிசயம்தான் இந்த நகரும் கற்கள். அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் டெத் வேலி என்று அழைக்கப்படும், அதாவது மரண பள்ளத்தாக்கு என்ற ஒரு பகுதி உள்ளது. இந்த பகுதியில் பாறைகள் தானாகவே நகர்கின்றன. இங்கு மிகப்பெரிய பாறைகளும் கூட தானாகவே நகர்ந்து செல்வது விஞ்ஞானிகளுக்கே புரியாத புதிராக உள்ளது. ஆவிகளின் அட்டகாசமாக இருக்குமோ என்ற பேச்சும் அங்கு எழுந்துள்ளது. ஏனெனில் சாதாரண கற்கள் மட்டுமின்றி 300 கிலோ எடையுள்ள கற்களும் அங்கு சாதாரணமாகவே அசைந்து செல்வது சகஜம். இதனால் பேய் இதுபோல கற்களை நகர்த்துவதாக நம்பப்படுகிறது. இதைத் தொடர்ந்து அமெரிக்க விஞ்ஞானிகள் அந்த பள்ளத்தாக்கில் ஆய்வு நடத்தி வருகின்றனர். சில விஞ்ஞானிகள் சிறப்பு அனுமதி பெற்று தாங்களே கற்களை கொண்டு வந்து அங்கு வைத்து GPS மூலமாக ஆய்வு செய்தபோது கற்கள் நகர்ந்து செல்வதையும் அதன் தூரத்தையும் உறுதி செய்து கொண்டனர். ஜேம்ஸ் நோரிஸ் என்பவர் இந்த இடத்தில் தானியங்கி கேமராவை பொருத்தி ஆய்வு செய்தார். தனது ஆய்வின் போது சுமார் 60 பாறைகள் தானாகவே நகர்வதைக் கண்டார். கற்பாறைகள் நகரும்போது லேசான சத்தமும் அவை நகர்ந்த இடத்தில் தடயமும் தெரிந்தது. பாறைகளை நகர்த்தியது நீரில் மிதக்கும் சிறிய பனிக்கட்டிகள்தான் என்று அவர் கண்டறிந்தார். வறண்ட நிலப்பரப்பில் தண்ணீர் எங்கிருந்து வந்தது? குளிர் பிரதேசமான அந்த பகுதியில் மழை எப்போதாவதுதான் பெய்யும். குளிர்காலத்தில் மழை பெய்யும் பொழுது களிமண் பூமி என்பதால் 3 சென்டிமீட்டர் அளவு மட்டுமே தண்ணீர் தேங்கும். அதிக குளிரில் தண்ணீர் பனிக்கட்டியாக மாறி தேங்கிய நீரில் மிதக்கும். காற்று வீசும்போது பனிக்கட்டிகள் பாறைகளின் மீது மோதி அடிப்பகுதியில் உள்ள களிமண்ணை இளகச் செய்து பாறைகளை நகரச் செய்கின்றன. இதனால் கற்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்கின்றன. தண்ணீர் ஆவியான பின்பு பாறைகள் நகர்ந்த தடம் தெரியும் என்றும் ஆய்வின் முடிவில் கூறுகிறார். இன்றும் இந்த நகரும் பாறைகள் குறித்த ஆய்வுகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் பாறைகள் நகர்வதற்கான காரணம் ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்படவில்லை.
இது போன்ற மேலும் தகவல்களுக்கு விடயம் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.